புலிகளுக்கு மைதீட்டுகின்றார்.
அடே அப்பா,
எள்ளு பூவை போன்ற வேர்த்த மூக்கின் அழகு,
சரி, அற்புதமான மூக்கு.
கொவ்வை பழம் போலாக உதட்டின் அழகு.
ஆமை போட்டு செயலிலே அவளுடைய பாதம் ரெண்டும்
சரி,
ஆஹா,
கட்டிலுக்கால் கடைந்தது போல கணுக்கால்கள் இரண்டு, கதலிவாளை தண்டது போல கனி நல்லால் துடை அழகும்.
சரி.
ஆஹா, எவ்வளவு ஒரு வர்ணிப்பு.
அவர் அப்படி ஒரு அழகு. அதானம்மா,
என்னைக்காவது பொண்டாட்டி எப்படி வர்ணிச்சிருப்பியா நீ?
என் பொண்டாட்டியை வர்ணிக்கணும்னு நினைக்கிறதுக்குள்ள என் குழந்தையார் முன்னால் வந்து நிற்பா, அவள் தான் கண்டு தெரியுது. நம்ம என் பொண்டாட்டி வர்ணிப்பானா குழந்தையால் வர்ணிப்பானா?
உன்னை கொழுந்தியா விட்டே போயிடுறேன்.
இல்லை, அவன் தான் கொஞ்சம் நல்லா இருக்கா, இவன் கொஞ்சம் ஒரு மாதிரி தான் இருக்கா, பூவை மாதிரி.
உனக்கு அப்படிதான் தெரியும். உனக்கு பொண்ணு கிடைச்சதே பெரிய விஷயம்.
அது உண்மைதான்.
அம்மா,
இரு,
எவன் கட்டி கொடுப்பான்?
சேர்த்து போயிருக்கு.
இந்த ஐடி ஈஸியே பொண்ணு கிடைக்க மாட்டேங்குது. அப்படியானால் அழகாக பட்டு வஸ்திரம் எடுத்து அணிந்து வருகின்ற போது எள்ளு பூவை போன்ற வேர்த்த மூக்கின் அழகு, பைய தடிக்கம்பு பிடிக்க வேண்டிய கரங்களில் பைம்பொன் சங்கு வளையல் சருக வளையல் மாட்டுகின்றார்.
ஆ ஆமாம்மா, சரி, ஆஹா, சரி,
பாண்ட் மோரை களவாண்டு சாப்பிடக்கூடிய வாயிலை வெற்றிலை பாக்கு சுவைத்தாராம்.
அம்மா, சரி.
அடே அப்பா, ஆ
கொச்சி மஞ்சள் எடுத்து முகத்திலே பூசுகின்றார்.
ஆஹா,
காட்டரைக்கனுக்கு சீட்டு விட்டு அழைப்பது போலாக கம் கம் என்ற மனத்தோடு வருவாராம்.
அம்மா, அடே அப்பா,
பாதத்திலே பாத சலங்கை அணிந்திருக்கின்றார்.
சரி,
ஒரு பாதத்தை தூக்கி வைக்கின்ற போது தொந்துமி, மற்றொரு பாதத்தை தூக்கி வைக்கின்ற போது தொந்துமி திமிதோம் என்ற தாளத்தோடு வழி நடந்து வருகின்றார்.
அம்மா, ஆ தும்மிடுவோம். ஆமாம்மா,
இப்படி பென்றும் கொண்டு என் பெருமாள் கானகத்தில் மல்லன சன்ற நடையுமாக வழி நடந்து வருகின்ற போது சலங்கை சத்தத்தை காதிலே கேட்டார்.
சரி,
கானகத்தில் இருக்கக்கூடிய வல்லரக்கனாகப்பட்டவன் சலங்கை ஒளியை காதில் கேட்டார்.
ஆமாம்மா, ஆஹா,
ஆமா, இவ்வளவு நேரம் நம்ம இந்த கானகத்துல அலைந்து திரிந்திருக்கிறோம், இப்பேற்பட்ட சத்தம் கேட்டதை காணவில்லையே.
அதானையா. ஆமா, இப்ப என்னன்னு தெரியல, இப்படி ஒரு சத்தம் கேட்கறதுக்கு என்ன காரணம்?
ஆமா, யானை வரும் பின்னே மணி யோசை வரும் முன்னே, மங்கை வருவாள் பின்னே அவள் வாசம் வரும் முன்னே.
ஆமா, அடே அப்ப கொஞ்சம் பூவா போடுறீங்க, எவ்வளவு சென்று.
பெண்கள் வந்தால் வாசம் வரும்,
அம்மா,
ஆம்பளை வந்தா மோசம் வரும்.
நாற்றம் வரும். அழகாகவே விழுந்து வருகின்ற போது கம் கம் என்ற வனத்தோடு வருகின்றார்.
ஆமாம்மா, ஆஹா,
சலங்கை சத்தத்தை காதில் கேட்டு ஏறிட்டு பார்த்தார்.
சரி,
பென்றும் கொண்ட என் பெருமாளை கண்ணிலே கண்டார்.
ஆமாம்மா, ஆ ஆ
அடே அப்பா, இவ்வளவு நேரமாகி இந்த கானகத்துல தன்னந்தனியா வழி நடந்து வந்திருக்கிறோம்.
அதானையா,
இப்பந்தான் ஒரு அழகான பெண்ணை பார்த்திருக்கிறோம்.
இப்படி ஒரு அழகான பெண் இந்த காரணத்தில் எப்படி வர்ற? ஒருவேளை இவன் மோகினியா இருப்பாளோ, ஒருவேளை ரம்பையா இருப்பாளோ, இல்லைன்னா ஊர்வசியா இருப்பாளோ?
மோகினி கானகத்துல வர்றாங்களோ ரம்பையா, அவங்கெல்லாம் தேவலோகத்துல இருக்கிறாங்க.
அப்படின்னா யாராக இருக்கும்?
அதானே கிட்ட வரட்டும் பார்த்துக்கலாம் என்று சொல்கின்ற போது அருகிலே வருகின்ற போது பார்த்தார்.
சரி, கிட்ட வரும், என்னன்னு கேட்டுருவோம். ஆமா,
வென்றும் கொண்ட என் பெருமலை கண்ணிலே கண்டார்.
ஆமாம்மா,
பெண்ணுடைய முன்பிலே வந்து சேர்கின்றார்.
என்ன அம்மா சொல்லுகின்றார்?
எம் ஐய பெண்ணே, யாரும் இல்ல கானகத்தில் வந்ததேனம்மா,
என்ன அம்மா வந்ததே
அலையாதே சொல் சும்மா,
மலையாதே சொல் சும்மா,
உன்னாக முடையோன் எங்கே போயிருக்கிறானம்மா,
பொன்னாக எங்கே போய் இருக்கிறான் அம்மா?
அன்னமனன்மணி மின்னரசே தேவரம்பையோ
திருமாலின் தங்கையோ,
திருமாலின் தங்கையோ
திருமாலின் தங்கையோ,
உன் அன்னையோடு நீ இருக்கும் தேசம்
உன் அருணையோடு நீ இருக்கும் தேசம் எங்கேயோ?
எம்மையே வெண்ணே, யாருமில்லாத கானகத்தில் தன்னந்தனியாக வழி நடந்து செல்கின்றாயே, எதற்காகமா இப்படி தனியே வழி நடந்து போற?
என்ன? ஆமையா, அம்மா நான் காட்டுக்குள்ள வந்துகிட்டு இருக்கிறேன்.
என் பின்னாடி நீ வந்த ஐயானால் என்னுடைய மாளிகையில் உன்னை ஆசையும் பாசமாக வழிநடத்தி வருவேன் அம்மா.
ஆனா அடே, உன் பிறகே நான் வர வேண்டுமானால்
ஆஹா,
அம்மா
எனக்கு நீ ஒரு சத்தியம் செய்து தர வேண்டுமாடா.
என்ன சத்தியம்?
அப்படி சத்தியம் செய்து தந்தா நான் உடனே உன் பிறகே வருகிறேன்.
சபாஷ்.
அப்படியானால் விரைகாலை வர வேண்டும் என்று சொல்கின்ற போது சத்தியம் செய்திருக்கின்றார். எப்படி சத்தியம் செய்து தர வேண்டும் அம்மா?
ஆஹா எப்பா, வேற ஒண்ணு இல்ல, உன்னுடைய விரலை தூண்டு விரலை எடுத்து உன் சிரசை மூன்று தரம் சுற்றி
ஆஹா, சரி சரி,
அம்மா
உன் கழுத்தில் தொட்டால் போதுமடா, உன் பிறகே நான் வருகிறேன்.
சரி.
அந்த நிமிஷமே நான் உனக்கு மனைவி, நீ எனக்கு புருஷன்
ஆமாப்பா.
கண்டிப்பா கண்டிப்பா.
என்று சொல்கின்ற போது பென்றும் கொண்ட என் பெருமாள் ஆனவர் சொல்கின்றார், பிறகாலை வர வேண்டும் என்று சொல்லு என்று சொல்கின்றாரே, சத்தியம் செய்து கொடு என்று சொல்கின்ற போது அப்படி ஆகட்டும் என்று சொல்லி இவன் நம்மை விட்டு ஒளிந்தால் போதும் என்று சொல்லி பரகையிலே வாராரே
ஆமாம்மா. என்னம்மா சொல்லுகின்றா? ஆமா சரி. ஆமாம்மா ஆமாம்மா. அம்மா பாராரே
பண்ணுகிறே சத்தியம்
பண்ணுகிறேன் நானும் சத்தியந்தான்.
என்று ஒரு விரலை அந்த வல்லரைக்கு
ஒரு விரலை அம்மா வல்லரக
அவன் உள்கழுதே
உள்காலத்தை அம்மா ஓடிடவே
பரவுனுடைய அருளாலே
அருளாலே
பாவி சீரம் மறுபடுமா
பரமனுடைய அருளாலே
ஆலே. இப்படி பெண் மீது ஆசை கொண்ட வல்லரைக்கனாகப்பட்டவன் கிட்ட நெருங்கி வருகின்ற போது சத்தியம் செய்து கொடு என்று சொல்கின்ற போது இந்த வல்லரைக்கனானவன் மாயவர் மேல் அன்பு கொண்டு தூண்டு விரலை கொண்டு சிரசை மூன்று நேரம் சுற்றி அவருடைய உள் கழுத்துக்கே நீட்டுகின்ற போது தன்னை அறியாமல் சிரமறந்து கீழே விழுந்திடுவா.
ஆமாம்மா. சரி. ஆமாம்மா. கொண்டு சரி. ஆமாம்மா.
அரைக்கண்டலை இறந்த மலை போல கீழ்வேள
அரகந்தலையர்ந்து மலை போல கீழ்வீழ
ஆவாரந்தரத்தில் குறவைகள் பாடினார்.
அமரர் அங்கலத்தில் குறவைகள் பாடினார்.
உணர்ந்த உடம்பில் இரத்தங்கொருதி விழ
உழந்த உடம்பில் ரத்தம் உருளி உள்ள
பேய்கள் ஓடி வந்து வாய்கள் பொழுது ஏழு
ஓடி வந்து வாயில புரியிட
பண்டை வணங்கி வயதோடு தேவரெல்லாம்
வணங்கி வயதோடு தேவரெல்லாம்
வாகு பரிபாடும் பரிபாட்டு போச்சுதன்பா.
வாகு பரிகேழு பரிகண்டு போய்
சொன்ன செடிக்குள்ளே காணாமல் வருகி
அடிக்குள்ளே காணாமல்
காலதோதுவர் மேல்மீசை முறைகிறார்.
காலதோதுவர் மேல் மீசை முருகிறார்.
இடறி கொடி தட்டி விழுந்தோடும் தேவர்
இடறி கொடி தட்டி விழுந்தோடு தேவரெல்லாம்
எலும்பு நொந்த இடம் என்றைக்கு தின்னதென்பா.
எழுந்து எந்த இடம்
உந்தன் பொருட்டாளே உலகம்
உந்த பொருட்டாலே உலகம் பிழைத்தது.
எந்தன் பெருமாள் மேல் எறிந்தாரே புஷ்பமாரி.
எந்த பெருமாள் மேல் எறிந்தாரே உந்த மாறி.
இப்படியாகவே தூண்டு விரலை கொண்டு சிரசை மூன்று நேரம் சுற்றி அவருடைய உள் கழுத்துக்கே நீட்டுகின்ற போது தன்னை அறியாமல் சிரமருந்தை கீழே விழுந்திடவா.
ஆமாம்மா சரி
அரக்கனை வதை செய்து என் பெருமாள் பரமக்கடவுள் முன்பில் வந்து சேர்கின்றார்.
ஆமாம்மா.
அத்தான் பரம்பொருளை, உங்கள் சொல் பிரகாரமாக வல்லரக்கனை வதைத்து வந்திருக்கின்றேன்.
மைத்துனா மைத்துனா, வல்லரக்கனை வதைத்தேன் என்றால் எப்படி சென்று வதைத்தீர்கள்?
ஆஹா, ஒரு அழகிய பெண்ரூபம் கொண்டு சென்றேன்.
ஆஹா,
பிறகளை வர வேண்டும் என்று சொன்னால், உன் பிறகள் வர வேண்டும் என்று சொன்னால் எனக்கு சத்தியம் செய்து கொடுக்க வேண்டும் என்று சொன்னேன்.
சரி, ஆ ஆகட்டும்
சத்தியம் செய்து கொடுத்தான் அந்த இடத்திலே தலையிறந்து மரணமானார்.
மைத்துனா, அந்த பெண்களும்
ஆஹா, நீங்கள் எடுத்த பெண் ரூபத்தை இப்பொழுது எடுக்க வேண்டும் என்று கேட்கின்ற போது இதோ வாருங்கள் என்று சொல்லி மாயோனாயன் பெருமாளானவரே 16 வயதுடைய
ஆமா சரி 16 வயதுடைய
பருவ பெண்போல்
வருவ பெண்கள்
ஏ ஜோதியகே துளங்கும் இந்த துளபமணி ஆதிகரை கண்டனவரே ஆயிழையை தான்
ஆதிக்கரையே
கண்டனவரே. மாயன் 16 வயதுடைய பருவ பெண்போல் காட்சியளிக்கின்ற போது ஜோதியாகிய ஈசன் அவரை ஏறிட்டு பார்க்க அவருடைய நெற்றிக்கழிந்து பரலானது தெரித்து கீழே விழுகின்றது.
ஆமாம்மா சரி, ஆஹா
பரலானது பாரிலே விழுந்தால் பாருலகம் தாங்காது என்று சொல்லி அம்மை உமையோளாகிய பார்வதா தேவியானவள் அறிக்கையோடன்றிருக்கையாளே
சொல்லி ஆமாம்மா அருகே
அம்மை உமை வழிந்து
அம்மை
பாரில் உள்ளோர் வணங்க போது
வாரில் உள்ள
பாலகனை வணையும்
அழகனை வணிகம் என்றார்.
காரிகை அழிமை உரைக்க கார்வண்ணன் என்பெரும் பங்குனி மாதத்திலே
பங்குனி மாதத்திலே
தேதியிலே
18ஆம் தேதியிலே
ஆரியங்காவதிலே
ஆரிய காவதிலே
அச்சன்கோயில் சோலையிலே
கோயில் சோலையிலே.
பங்குனி மாதம் 18ஆம் தேதியில் ஆரியம் காவதிலே அச்சன்கோயில் சோலையிலே ஆரியும் சிவனும் கலந்ததினால் ஸ்ரீ வீரம் புகழ்பெற்ற சாஸ்தா வந்தே பிறந்த ஐயன் வந்து பிறந்த போது
ஆமாம்மா. ஐயன் வந்து அம்மா பிறந்த போதே
அரம்பையர்கள் குறவை வாட
அரம்பையர்கள் அம்மா
ஒன்றாடி முருகனோடு
அம்மா முருகனோடு
ஒத்தை சடை காரணவர்
உந்த ஜடைய மகாரனோடு
வாளில் விழும் பலம் போலே
வாளில் ஒரு அம்மா பலமோலே
பாலகனும் தான் பிறந்தார்.
பாலகனும் ஐயா தான் பிறந்தார்.
வச்சை வெள்ளும் வச்சை
பச்சை வெள்ளம் ஐயா பச்சை அன்பு
மார்தனிலே
பாரதியிலே ஐயா பிறந்திடுமா.
ஐயன் வந்தே பிறந்த போதே
பிறந்த போதே
அரம்பையர்கள் குறவை வாட
ஐயன் வந்து ஐயா பிறந்த போதே
போதே
அரம்பையர்கள் குறவை வாட
வேட்டையாடே வேணும் வந்து
வேட்டையாட வேணும் என்று
வீரமுல்ல ஐயன் வரா
வீரமுள்ள அம்மா ஐயனாரே
வேட்டைக்காரன் ஒரு தடியா
வேட்டைக்காரன் ஐயா ஒரு அடியா
ஒற்றை கொம்பகாரனோடு
ஒற்றை கொம்பையா மகாரனோடு
5 மணி ஈட்டிக்காரன்
5 மணிய மகிழ்ச்சிக்காரன்
அடிக்காரர் கூட்டத்தோடு
அடிக்காரர் மகுடத்தோடு
அடிவேலைக்காரருமா
காரணுமா
பிறந்தார் ஐயனாரோ
இடிவில்லைய மகாரனோடு
காரனோடு
பிறந்தார் ஐயனாரோ.
முன்குதிரை காளகளோ
முன்கோதிரைய மகாரர்களும்
சேவகரோ நான் பிறக்க
தேவகரும் மகாபிறந்தார்
பக்கத்திலே விரும்படையும்
பக்கத்திலே ஐயா பெரும்படையும்
பச்சை வெள்ளும் பிறந்திடுமா
பச்சை வில்லோ ஐயா பச்சை அன்பும்
நாகக்கண்ணி நாகரமை
நாகக்கண்ணிய மகாரமை
நானுதலால் இசக்கியம்மை
நன்னூதலமை இசகியம்மை
ஆனகரி சீனகரி
ஆனக்காரி ஐயா சீனக்காரி
அக்னிகரி காந்தகாரி
அக்னிகாரி மகாந்தகாரி
காந்தகாரி கருணிலே
கருணியிலே
பாதாள இசகியுமா
ஏ கதக்காரி அம்மா கருநீலியா
தலை தாங்கும் சேடன் மேய்க்க
ஐயா தேவைக்க
ஈன்றெடுத்தார் பாலன் தன்னை.
மக்களுக்கு அம்மா பாலங்களை
நாட்டகத்தில் இவனை விட்டார்
நாட்டகத்தில் ஐயா இவனை விட்டார்
நரல் சேதம் விளைந்திடுவார்.
ஐயா விளைந்திடுவார்.
புத்தி தன்னை வைக்கவென்றே
தன்னை அம்மா வைக்க
பொற்கடியாள் பார்வதியாள்
அம்மை பார்வதியார்
காரவேல் அமிர்தம் தன்னில்
அமுதனே
கலந்து வைத்தாள் நஞ்சு தன்னை.
மாதாவே அமுதனே
கைதரத்தாள் வாரி உண்டார்
அம்மா வாரி உண்டார்.
காவலவன் ஐயனாரோ
ஐயனாரும்
மெத்த உள்ளே புத்திகளோ
ஐயா புத்திகளே
வேத முறை சாஸ்திரமோ
வேத முறை அம்மா சாத்திரமாய்
அத்தனையும் அறிவிழந்தே
அறிவிழந்தே
ஆந்தை போய் முழித்திடுவார்.
அத்தனையும்
தான் பிறந்தே
ஆந்தையை போல் முழித்திடுவார்.
திட்டமுடன் நற்குணமோ.
மனம்.